நண்பர்களே, இந்த 3 வகையான உணவுகளும் ஒரு மனிதனின் ஆயுளை குறைக்கின்றன. இந்த சூழலில் ஒரு பழங்கால கதை உள்ளது. இந்த கதையின் மூலம் ஒரு மனிதன் எந்த வகையான உணவை சாப்பிட வேண்டும், என்ன சாப்பிட சரியான வழி மற்றும் சரியான திசை என்ன, எப்போது சாப்பிட வேண்டும், உணவை தொடங்குவதற்கு முன் ஒருவர் என்ன சொல்ல வேண்டும் என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். நண்பர்களே, ஒரு காலத்தில் தேவர்ஷி நாரதர் துவாரகா நகரத்திற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சந்திக்க வந்தார். பின்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேவர்ஷி நாரதரை பார்த்து அவரை வரவேற்று, தேவர்ஷி, நீங்கள் துவாரகாவிற்கு வரவேற்கப்படுகிறீர்கள் என்றார். இன்று நீங்கள் எதற்காக துவாரகாவிற்கு வந்தீர்கள்? நீங்கள் சில முக்கியமான செய்திகளை கொண்டு வந்திருக்க வேண்டும். பின்னர் தேவர்ஷி, ஓ கடவுளே, நீங்கள் எல்லாவற்றையும் அறிந்த பிறகும் கேட்கிறீர்கள். எனது சந்தேகத்தை தீர்க்க மட்டுமே நான் இன்று உங்களிடம் வந்துள்ளேன். தயவு செய்து உங்கள் பக்தரின் சங்கடத்தை நீக்குங்கள் என்று கூறுகிறார். பின்னர் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகையுடன், ஓ தேவர்ஷி, உங்கள் சோகத்திற்கான காரணம் எனக்கு தெரியும். மேலும் உங்கள் மனதில் உள்ள சங்கடத்தையும் நான் நிச்சயமாக அறிவேன். எனவே உங்கள் மனதில் ஏதேனும் சந்தேகம் அல்லது கேள்வி இருந்தால் தயவு செய்து தயங்காமல் கேளுங்கள். நான் நிச்சயமாக உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைப்பேன் தேவர்ஷி. நாரதர் கூறுகிறார், ஓ கடவுளே, இன்று ஒரு மனிதன் என்ன வகையான உணவை உண்ண வேண்டும் என்பதை அறிய எனக்கு ஆசை இருக்கிறது. எந்த வகையான உணவு ஒரு நபரின் ஆயுளை அதிகரிக்கிறது மற்றும் எந்த வகையான உணவு அதை குறைக்கிறது? ஓ கடவுளே, ஒருவர் சாப்பிடும்போது எந்த திசையை நோக்கி எதிர்கொள்ள வேண்டும்? சாப்பிடுவதற்கு முன் எந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும்? தயவு செய்து இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்கவும். பின்னர் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஓ தேவர்ஷி, இன்று நீங்கள் அனைத்து மனித குலத்தின் நலனுக்காக மிக முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். ஒரு நபரின் இயல்பு, விதி மற்றும் அடுத்த பிறப்பு அவர்கள் உண்ணும் உணவின் வகையை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது என்பது உண்மைதான். ஓ தேவர்ஷி, இந்த விஷயத்தில் ஒரு பண்டைய வரலாறு உள்ளது. அதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். திரேதா யுகத்தில் மகரிஷி அகஸ்தியர் இந்த கதையை பகவான் ஸ்ரீராமரிடம் கூறினார். எனவே இந்த கதை மகத்தான முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த பண்டைய கதையின் மூலம் உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை காண்பீர்கள். எனவே நீங்கள் இந்த கதையை கவனமாக கேட்டு அதை பரப்ப வேண்டும். இந்த கதையை கேட்பவர் தனது அனைத்து பாவங்களிலிருந்தும் தூய்மையடைந்து தொடர்ச்சியான பல வருடங்களுக்கு தானம் செய்த புண்ணியத்தை பெறுவார். தேவர்ஷி கூறுகிறார், ஐயோ கடவுளே, இந்த கதையை நான் கேட்க வேண்டும். இந்த கதையை நான் கவனமாக கேட்டு பூமியில் பரப்ப விரும்புகிறேன். ஸ்ரீ கிருஷ்ணர் அது பண்டைய காலம் என்று கூறுகிறார். அந்த காலத்தில் ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டின் அளவு 100 யோஜனைகள். ஆனால் அந்த காட்டில் எந்த விலங்குகளோ அல்லது பறவைகளோ வாழ்ந்தன.
மரங்கள் மற்றும் தாவரங்கள் மட்டுமே இருந்தன. அந்த காட்டை நோக்கி எந்த விலங்கும் செல்லவில்லை. ஆனால் அந்த காட்டின் நடுவில் 4 கோஸ் நீளமுள்ள ஒரு ஏரி இருந்தது. அந்த ஏரியில் மட்டுமே அன்னங்கள், வாத்துக்கள் மற்றும் பிற பறவைகள் வாழ்ந்தன. அகஸ்திய முனிவர் அந்த ஏரியை கடந்து செல்லும்போது மிகவும் விசித்திரமான ஒன்றைக் கண்டார். அந்த ஏரிக்கு அருகில் ஒரு பெரிய ஆசிரமம் இருந்தது. அது மிகவும் பழமையானது. ஆனால் இன்னும் மிகவும் அழகாகவும் புனிதமாகவும் இருந்தது. அந்த ஆசிரமத்தில் எந்த முனிவரும் அல்லது துறவியும் வசிக்கவில்லை. அந்த ஆசிரமம் முற்றிலும் காலியாக இருந்தது. அகஸ்திய முனிவர் அந்த ஆசிரமத்தில் ஒரு இரவு தங்கினார். காலையில் அவர் எழுந்து அந்த ஏரிக்குச் சென்றார். அங்கு ஒரு இறந்த உடல் கரையில் கிடப்பதைக் கண்டார். சாலை உடல் மிகவும் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தது. அந்த சடலத்தை பார்த்து அகஸ்திய முனிவர், இந்த மனிதன் யார்? அவர் எப்படி இறந்தார்? அவர் எப்படி இந்த காட்டில் வந்தார்? என்று யோசிக்கத் தொடங்கினார். அகஸ்திய முனிவர் இறந்த மனிதனைப் பற்றி ஆர்வமாக இருந்தார். திடீரென்று அவர் வானத்தில் ஒரு தெய்வீக விமானத்தைக் கண்டார். விமானம் ஒரு ஏரியின் அருகே நின்றது. ஒரு தெய்வீக மனிதர் விமானத்திலிருந்து இறங்கி ஏரியில் குளிக்கச் சென்றார். ஏரியில் குளித்த பிறகு அவர் வெளியே வந்து இறந்த மனிதனின் சதையை உண்ணத் தொடங்கினார். அவர் தனது மனதுக்கு நிறைவாக கொழுத்த புதிய சடலத்தின் சதையை சாப்பிட்டார். பின்னர் அவர் விமானத்தில் ஏறி சொர்க்கத்தை நோக்கி ஏறத் தொடங்கினார். அகஸ்திய முனிவர் தெய்வீக மனிதனை அழைத்து, ஓ தெய்வீக மனிதனே, நீ யார்? நீ கடவுள்களைப் போல இருக்கிறாய். ஆனால் உன் உணவு மிகவும் அருவருப்பானது. ஏன் ஒரு சடலத்தின் சதையை சாப்பிடுகிறாய்? ஒரு கடவுள் எப்படி அத்தகைய உணவை சாப்பிட முடியும்? பின்னர் தெய்வீக மனிதர் அகஸ்திய முனிவரை பார்த்து கைகளை கூப்பி அவரை வணங்கினார். ஓ பிராமணரே, நான் உன்னை வணங்குகிறேன். என் கதையைச் சொல்கிறேன். நீண்ட காலத்திற்கு முன்பு என் புகழ்பெற்ற தந்தை விதர்ப்ப தேசத்தை ஆட்சி செய்தார். அவர் 3 உலகங்களிலும் வாசுதேவர் என்ற பெயரில் பிரபலமானவர், ஆழ்ந்த பக்தி கொண்டவர். அவருக்கு 2 மனைவிகள் இருந்தனர். அவர்கள் இருவரும் அவரை ஆசீர்வதித்தனர். ஒருவருக்கு ஒருவர் 2 மகன்கள் பிறந்தனர். நான் அவர்களின் மூத்த மகன். மக்கள் என்னை ஸ்வேத் என்ற பெயரால் அறிந்திருந்தனர். என் தம்பியின் பெயர் சூரத். என் தந்தையின் மரணத்திற்குப் பிறகு நான் விதர்ப்ப நாட்டின் ராஜாவாக நியமிக்கப்பட்டேன். நான் அங்கு ராஜ்யத்தை கவனமாக ஆளத் தொடங்கினேன். நான் ஆட்சி செய்து கொண்டிருந்த போது பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்துவிட்டன. பின்னர் ஒரு நாள் நான் பற்றின்மையை உணர்ந்தேன். அரியணையை துறக்க முடிவு செய்தேன். சாகும் வரை தவம் செய்ய முடிவு செய்த பிறகு நான் காட்டில் வசிக்கச் சென்றேன். என் தம்பி சூரத்திடம் என் ராஜ்யத்தை ஒப்படைத்து அவரை ராஜாவாக்கினேன்.
பின்னர் இந்த ஏரிக்கு அருகில் வந்து நான் கடுமையான தவம் செய்யத் தொடங்கினேன். நான் இந்த காட்டில் 88,000 ஆண்டுகள் தவம் செய்தேன். அதன் விளைவால் நான் பிரம்மலோகத்தை அடைந்தேன். ஆனால் பிரம்மலோகத்தை அடைந்த பிறகும் பசி மற்றும் தாகம் என்னை மேலும் தொந்தரவு செய்யத் தொடங்கின. என் புலன்கள் கலங்கின. பிறகு நான் பிரம்மலோகத்தின் உச்சக்கடவுளான பிரம்மாவிடம், ஓ கடவுளே, பிரம்மலோகத்தில் உள்ள எந்த உயிரினமும் பசி அல்லது தாகத்தை உணரவில்லை என்று கேள்விப்பட்டேன். பிறகு எனக்கு ஏன் பசி மற்றும் தாகம் ஏற்படுகிறது? இந்த பசி மற்றும் தாகம் ஏன் என்னை விட்டு விலகவில்லை? தயவு செய்து நான் என்ன சாப்பிட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டேன். பிரம்மா, ஓ ராஜா, பூமியில் தானம் செய்வதன் மூலம் மட்டுமே ஒரு நபர் இந்த உலகில் பசி மற்றும் தாகத்திலிருந்து விடுபடுகிறார். ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்நாளில் எதையும் தானம் செய்யவில்லை. ஒரு பிச்சைக்காரனுக்கு தானம் கூட செய்யவில்லை. அரச அரண்மனையில் வாழ்ந்த போதும் உங்கள் வாசலுக்கு வந்த விருந்தினர்களுக்கு நீங்கள் உணவளிக்கவில்லை. நீங்கள் எப்போதும் குளிக்காமல் அற்ப உணவை சாப்பிட்டிருக்கிறீர்கள். உங்கள் உணவை தொடங்குவதற்கு முன்பு கடவுளுக்கு நன்றி சொல்லவில்லை. மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாமல் சுவையான உணவை உட்கொண்டீர்கள். இதன் காரணமாக நீங்கள் இந்த பாவத்தை செய்துவிட்டீர்கள். அதனால்தான் பிரம்மலோகத்திலும் நீங்கள் பசி மற்றும் தாகத்தால் அவதிப்படுகிறீர்கள். உயிருடன் இருந்தபோது நீங்கள் பல வகையான உணவை தனியாக உட்கொண்டீர்கள். பல வகையான உணவுகளை தனியாக சாப்பிட்டீர்கள். மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவில்லை. இதன் காரணமாக உங்கள் உடல் வலிமை பெற்றது. ஆனால் உங்கள் நல்லொழுக்கம் குறைந்தது. இப்போது உங்களுக்கு ஒரே ஒரு தீர்வுதான் உள்ளது. உங்கள் உடல் அந்த ஏரியின் அருகே கிடக்கிறது. அதன் சதையை சாப்பிட்டு உங்கள் பசியை தீர்த்து கொள்ள வேண்டும். பிரம்மாஜி இதைச் சொன்னதும், ராஜா, ஓ கடவுளே, நான் என் உடலை உட்கொண்ட பிறகு எனக்கு என்ன நடக்கும்? அதன் பிறகு நான் என்ன சாப்பிடுவேன்? எனக்கு சாப்பிட எதுவும் இருக்காது. சாப்பிட்ட பிறகு பசியைத் தணிக்கும், ஒருபோதும் சோர்வடையாத ஏதாவது உணவை எனக்குச் சொல்லுங்கள் என்றார். பின்னர் பிரம்மா, ஓ ராஜா, நான் உங்கள் உடலை அழியாததாக மாற்றியுள்ளேன். நீங்கள் அதை தினமும் சாப்பிடலாம். அப்போதும் அது சோர்வடையாது. மறுநாள் அது மீண்டும் புத்துணர்ச்சி பெறும். உடல் உறுப்புகள் மீண்டும் வளரும். நீங்கள் அவற்றை மீண்டும் சாப்பிட முடியும். உங்கள் உடலின் சதையை சாப்பிட்டு 100 ஆண்டுகள் கடந்த பிறகு ஒரு நாள் மகரிஷி அகஸ்தியர் உங்கள் இந்த காட்டிற்கு வருவார். அவர் மூலம் நீங்கள் இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவீர்கள் என்றார். இந்த வழியில் ராஜா முழு உண்மையையும் மகரிஷி அகஸ்தியரிடம் கூறி, ஓ பிராமணரே, என் உடல் ஒருபோதும் அழியாது. நான் தினமும் இங்கு வந்து என் உடலின் சதையை சாப்பிடுகிறேன். அகஸ்திய முனிவர் எப்போது இங்கு வந்து என்னை இந்த துன்பத்திலிருந்து விடுவிப்பார் என்று எனக்குத் தெரியவில்லை. நான் 100 ஆண்டுகள் கடந்துவிட்டன, இன்னும் அவருக்காக காத்திருக்கிறேன் என்று நினைத்தார்.
ஸ்வேத மன்னரின் இந்த கூற்றைக் கேட்ட மகரிஷி அகஸ்தியார், எனவே நான் இங்கு வந்தது உங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தால் தான். நான் அகஸ்திய முனிவர். நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும் என்று சொல்லுங்கள் என்று கூறினார். பின்னர் ராஜா மிகவும் மகிழ்ச்சியடைந்து தரையில் படுத்து மகரிஷி அகஸ்தியரின் பாதங்களில் பிரார்த்தனை செய்யத் தொடங்கினார். ஸ்வேத மன்னர், ஓ முனிவரே, தயவு செய்து இந்த அருவருப்பான உணவிலிருந்து என்னை விடுவித்து நான் நித்திய உலகத்தை அடையக்கூடிய வகையில் இதைப் பெற்ற பாவத்திலிருந்தும் என்னை விடுவித்து விடுங்கள் என்று கூறினார். ஓ முனிவரே, நான் இந்த தெய்வீக ஆபரணத்தை உங்களுக்கு வழங்குகிறேன். தயவு செய்து எனக்கு கருணை காட்டுங்கள். ராஜாவின் சோகமான வார்த்தைகளைக் கேட்டு முனிவர் அவர் மீது பரிதாபப்பட்டார். அந்த தெய்வீக ஆபரணத்தை மன்னர் மகரிஷி அகஸ்தியரின் கைகளில் வைத்தவுடன் அவரது இறந்த உடல் மறைந்து அவர் அந்த பாவத்திலிருந்து விடுபட்டார். பின்னர் மகரிஷி அகஸ்தியரின் அனுமதியை பெற்று அந்த தெய்வீக விமானத்தில் அமர்ந்து பிரம்மலோகத்திற்குச் சென்றார். இந்த வழியில் தானங்கள் செய்யாத பாவத்திலிருந்து மன்னர் ஸ்வேத் விடுபட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஓ தேவரிஷி, இந்த வழியில் நல்ல உணவை சாப்பிட்டதால்தான் விதர்ப்ப மன்னர் பிரம்மலோகத்தில் வாழ்ந்த போதும் திருப்தி அடையவில்லை. மேலும் அவர் பூமிக்கு வந்து தனது சொந்த சதையை உண்ண வேண்டியிருந்தது. ஓ தேவர்ஷி, சாப்பிடுவதற்கான விதிகளை நான் இப்போது உங்களுக்குச் சொல்கிறேன். கவனமாக கேளுங்கள். உணவைத் தொடங்குவதற்கு முன் ஒரு சிறிய தானியத்தை தரையில் வைக்க வேண்டும். இதனால் கர்ம அடிமைத்தனத்தால் பிணைக்கப்பட்ட அனைத்து கடவுள்கள், விலங்குகள், பறவைகள், பாம்புகள், பேய்கள் மற்றும் பேய்கள் உணவு பெறுகின்றன. நீங்கள் சாப்பிடும்போது ஒரு விருந்தினர் வந்தால் அவரை வரவேற்று அவருக்கு ஒரு இருக்கை வழங்கி மரியாதையுடன் வரவேற்று பின்னர் அவருக்கு பயபக்தியுடன் உணவளித்து அனுப்பி வைக்கவும். ஒரு வீட்டிலிருந்து ஏமாற்றத்துடன் திரும்பும் விருந்தினர் தனது பாவங்களைச் செய்து அவரது நல்ல செயல்களை எடுத்துக்கொள்கிறார். திருமணமான மகள், துயரத்தில் இருக்கும் பெண், கர்ப்பிணி பெண், தந்தை வீட்டில் வசிக்கும் முதியவர் ஆகியோருக்கு உணவளித்த பின்னரே ஒருவர் சாப்பிட வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். இவற்றை உணவளிக்காமல் சாப்பிடுபவர் பாவம் செய்பவர். அத்தகையவர் நரகத்திற்குச் செல்கிறார். குளிக்காமல் சாப்பிடுபவரின் உணவு மலம் சாப்பிடுவது போலாகும். குழந்தைகள் மற்றும் முதியவர்களின் பங்கை சாப்பிடுபவரின் உணவு மலம் போலாகும். தானம் செய்யாமல் உணவை உண்பவரின் உணவு விஷம் போலாகும். ஒரு துஷ்டன் கொடுக்கும் உணவையோ அல்லது மற்றவர்கள் அவமதித்து கொடுக்கும் உணவையோ ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. பரிமாறப்பட்ட உணவின் முன்பகுதியை நெருப்பில் அர்ப்பணித்த பின்னரே ஒருவர் சாப்பிட வேண்டும். உணவை ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதுடன் சாப்பிட வேண்டும். முதலில் இனிப்பு, பின்னர் உப்பு மற்றும் புளிப்பு, இறுதியாக கசப்பு மற்றும் காரமான பொருட்களை சாப்பிடுங்கள். முதல் 3 கடிகளையும் அமைதியாக உட்கொள்ள வேண்டும். இதைச் செய்வதன் மூலம் ஒரு நபரின் அனைத்து பாவங்களும் உடனடியாக அழிக்கப்படுகின்றன. மேலும் கடவுளின் அருளால் அவர் தனது வாழ்நாள் முழுவதும் உணவு பற்றாக்குறையை உணரமாட்டார். கிழக்கில் அமர்ந்து உணவு சாப்பிடுவதன் மூலம் ஒருவர் நோய்கள் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுகிறார் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். நோய்வாய்ப்பட்ட முதியவர்கள் கிழக்கு நோக்கி உணவு உண்ண வேண்டும். இது அவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஏனெனில் கிழக்கு உதய சூரியனின் திசையாகும். மேலும் சூரிய கடவுள் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தருகிறார், நீண்ட ஆயுளை வழங்குகிறது. அறிவை விரும்புபவர் வடக்கு நோக்கி சாப்பிட வேண்டும். இந்த திசை சரஸ்வதி தேவியின் திசை. தெற்கு நோக்கி சாப்பிடக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது மரணத்தின் திசை. இந்த திசை நோக்கி சாப்பிடுவது ஆயுளை குறைக்கிறது. உடைந்த பாத்திரங்களில் சாப்பிடக்கூடாது. அது துரதிர்ஷ்டத்தை வரவழைக்கிறது. உணவை எப்போதும் ஒருவரின் சொந்த தட்டில் சாப்பிட வேண்டும். அழுக்கு தட்டில் சாப்பிடுவது வாழ்க்கையில் துரதிர்ஷ்டத்தை தரும். ஏகாதசியன்று தமசி உணவை சாப்பிடாதீர்கள். தமசி உணவை, அதாவது இறைச்சியை, ஏகாதசியன்று லட்சுமி கைவிடுகிறாள். உணவை வீணாக்குவது ஒரு பேரழிவாக கருதப்படுகிறது. எனவே தட்டில் தேவையான அளவு உணவை மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். யாராவது உங்களுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தால் அவர் தனது உணவை முடிக்கும் வரை எழுந்திருக்க வேண்டாம். ஏனெனில் இது முன்னோர்களை கோபப்படுத்துகிறது. சாப்பிட்ட பிறகு தட்டில் கைகளை கழுவுவது பொருத்தமற்றதாக கருதப்படுகிறது. தட்டில் கைகளை கழுவுவது உணவுக்கு அவமானம். சாப்பிட்ட பிறகு தட்டில் கைகளை கழுவுபவர்கள் தாழ்ந்த பிறவியில் பிறக்கிறார்கள். மிக முக்கியமாக ஒருவர் படுக்கையில் அமர்ந்திருக்கும் போது ஒருபோதும் சாப்பிடக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு நபர் பல வகையான நோய்களால் பாதிக்கப்படலாம். தரையில் விரிக்கப்பட்ட பாயில் அமர்ந்துதான் உணவை உண்ண வேண்டும். சாப்பிடும்போது திசைகளை கவனிப்பது மிகவும் முக்கியம். தவறான திசையில் அமர்ந்தோ அல்லது தவறான திசையை நோக்கியோ சாப்பிடுவது பாதகமான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். யாரோ ஒருவர் மிதித்த அல்லது மிதித்த உணவை ஒருபோதும் சாப்பிடக்கூடாது என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். அத்தகைய உணவு அசுத்தமாகி விலங்குகளுக்கு உணவளிக்க வேண்டும். மற்றவர்கள் மிதித்த உணவை உண்பது ஒருவரின் ஆயுளை குறைத்து பல்வேறு நோய்களை ஏற்படுத்துகிறது. உணவில் ஒரு முடி காணப்பட்டால் அத்தகைய உணவு ஏற்றுக்கொள்ள முடியாததாக கருதப்படுகிறது. உணவில் ஒரு முடி காணப்பட்டால் அதை ஒருபோதும் கடவுளுக்கு பிரசாதமாகவோ அல்லது தானாகவோ வழங்கக்கூடாது. அத்தகைய உணவை பேய்கள் உட்கொள்கின்றன. மற்றவர்களுக்கு பரிமாறப்படும் உணவை ஒருவர் சாப்பிடக்கூடாது என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். மற்றவர்களிடமிருந்து உணவை திருடும் அல்லது யாருக்கும் கொடுக்காமல் அதை உண்ணும் ஒருவரின் மீது அன்னபூர்ணாதேவி கோபப்படுவார். அனைவருக்கும் பகிர்ந்து உணவு உண்பது அறிவுறுத்தப்படுகிறது. மற்றவர்களுக்கான உணவை உண்பது ஒருவரின் நல்ல செயல்களை அழிக்கிறது.
புனித இருக்கையில் அமர்ந்து உங்கள் கால்களை தரையில் வைத்து கிழக்கு நோக்கி சூரியனை நோக்கி உணவு உண்பது சிறந்தது என்று கருதப்படுகிறது. கிழக்கு நோக்கி சாப்பிடுவது புகழுக்கு வழிவகுக்கும். வடக்கு நோக்கி சாப்பிடுவது உண்மையை அடைய வழிவகுக்கும். சாப்பிடுவதற்கு முன் கை, கால் மற்றும் வாயை தண்ணீரில் கழுவ வேண்டும். உணவுப் பாத்திரத்தை தரையில் வைத்து சாப்பிடுவது சிறந்தது என்று வேதங்களில் இந்த வகை உணவு உண்ணுதல் விரதம் போன்றது. கோபப்படாமல் சாப்பிட வேண்டும். கோபமாக சாப்பிடுவது அவமரியாதையாக கருதப்படுகிறது. மேலும் பல நோய்களை ஏற்படுத்துகிறது. மனம் வேறு இடத்தில் இருந்தாலும் சாப்பிடக்கூடாது. கோபமான மனதுடன் சாப்பிடுவதும் அசுபமானது. காலணிகள் அணிந்து சாப்பிடுவது அசுப உணவாக கருதப்படுகிறது. சரியாக நள்ளிரவில் சாப்பிடுவது நண்பகலில் கூட அசுபமாக கருதப்படுகிறது. ஈரமான ஆடைகளை அணிந்து சாப்பிடுவதும் அசுபமானது. நண்பகலில் கூட மற்றவர்களுக்கு பரிமாறப்பட்ட உணவை ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. அல்லது கையில் பிடித்துக்கொண்டு உணவு உண்பது வறுமைக்கு வழிவகுக்கும். சாப்பிடும்போது வேதங்களை ஓதக்கூடாது. வேதங்களின்படி ஒரு பெண் தன் கணவர் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிட வேண்டும். கணவர் வீட்டை விட்டு வெளியே இருந்தால் கணவனை தியானித்துக் கொண்டே சாப்பிட வேண்டும். இது கணவரின் ஆயுளை நீட்டுகிறது. மேலும் பெண் எப்போதும் திருமணமான பெண்ணாகவே இருப்பாள். கணவனுக்கு முன் சாப்பிடுவது புனிதமானதாக வேதங்களில் கருதப்படவில்லை. அது கணவனின் ஆயுளை குறைக்கிறது. இதனுடன் விஷ்ணு புராணத்தின்படி கணவனும் மனைவியும் ஒன்றாக சாப்பிடக்கூடாது. அவ்வாறு செய்வது அவர்களுக்குள் துன்பத்தையும் சச்சரவுகளையும் ஏற்படுத்துகிறது. இருட்டில் அல்லது வானத்தின் கீழ் சாப்பிடக்கூடாது. சாப்பிடும்போது தலைக்கு மேல் கூரை அல்லது மர நிழல் இருக்க வேண்டும். ஒரே துணியை மட்டும் அணிந்து சாப்பிடுவதும் பொருத்தமற்றது அல்லது நிர்வாணமாக சாப்பிடுவதும் அபசகுனம். அது வாழ்க்கையில் துரதிருஷ்டத்தை தருகிறது. வாகனத்தில் சவாரி செய்யும் போது சாப்பிடுவதும், அதாவது வாகனத்தில் அமர்ந்திருப்பதும் பொருத்தமற்றது. மேலும் படுக்கையில் அமர்ந்து சாப்பிடுவது ஒருவரின் ஆயுளை குறைக்கிறது. சிரித்துக்கொண்டே அல்லது அழுது கொண்டே சாப்பிடுவது அபசகுனம். அது தொண்டையில் உணவு சிக்கிக் கொள்வதால் மரண அபாயத்தையும் ஏற்படுத்துகிறது. எனவே நண்பர்களே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேவரிஷி நாரதரிடம் இவ்வாறு கூறினார். உணவு சாப்பிடுவதன் முக்கியத்துவம் கூறப்பட்டுள்ளது. இந்த கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது என்று கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று எழுதி சேனலுக்கு குழு சேரவும். அனைவருக்கும் நன்றி.